அன்பர்களுக்கு வணக்கம். மனதால் கிருஷ்ணனை நினைத்தாலே நன்மைகள் தேடி வரும். பக்தர்களின் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை தருவார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். கண்ணனை நம்பினாலே வெற்றி நிச்சயம். பக்தர்களின் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை செய்யும் கிருஷ்ணரோட அவதாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா கோயிலை பற்றின வரலாறும் சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கம்சனின் சகோதரியான தேவகியை வசுதேவருக்கு கம்சன் திருமணம் செய்து கொடுத்தார். ஒரு நாள் வசுதேவரையும் தேவகியையும் கம்சன் தனது தேரில் ஏற்றி அழைத்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது வானில் அசிரீரி ஒன்று கேட்டது. அது என்னவென்றால், கம்சா, உன் சகோதரி தேவகிக்கு பிறக்கும் 8வது குழந்தை உன்னை கொல்லும் என்று அசிரீரி ஒலித்தது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கம்சன் வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்தார். அங்கு தேவகிக்கு 7 குழந்தைகள் பிறந்தன. அந்த 7 குழந்தையும் பிறந்த உடனேயே கம்சன் கொன்றார். இந்த நிலையில் தேவகி 8வது முறையாக கர்ப்பம் அடைந்தார். அதே சமயத்தில் வசுதேவரின் நண்பர் நந்தாவின் மனைவி யசோதாவும் கர்ப்பம் அடைந்தார். ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திர தினத்தன்று தேவகிக்கு ஆண் குழந்தையும் யசோதாவுக்கு பெண் குழந்தையும் பிறந்தனர். அப்பொழுது மதுரா சிறையில் இருந்த வசுதேவர் முன்பு மகாவிஷ்ணு தோன்றினார். இந்த ஆண் குழந்தையை கோகுலத்தில் உள்ள யசோதா வீட்டில் சேர்த்துவிடு, அங்கு பிறந்துள்ள பெண் குழந்தையை இங்கு கொண்டு வா என்று உத்தரவிட்டார். இதற்கிடையே கம்சன் தன் சகோதரியான தேவகிக்கு 8வதாக குழந்தை பிறந்திருப்பதை அறிந்து சிறைக்கு வந்தார். அங்கு அவருக்கு தெரியாமல் மாற்றி வைக்கப்பட்டிருந்த பெண் குழந்தையை பார்த்தார் கம்சன். இந்த பெண் குழந்தையா என்னை கொல்லப் போகிறது என்று ஏளனமாக சிரித்தான் கம்சன். பிறகு அந்த பெண் குழந்தையை தூக்கி பிடித்தபடி வாளால் வெட்ட முயன்றான் கம்சன். அப்பொழுது அந்த குழந்தை, உன்னை கொல்ல அவதாரம் எடுத்திருப்பவன் கோகுலத்தில் வளர்ந்து வருகிறான், விரைவில் உன் கதையை முடிக்கப் போகிறான் என்று கூறிவிட்டு மறைந்தது. மாயமாய் மறைந்த பெண் குழந்தை சொன்னதை கேட்டு கம்சன் மேலும் அதிர்ச்சி அடைந்தான். தனது பணியாளர்களை அனுப்பி விசாரித்தான். அப்பொழுது கோகுலத்தில் வளரும் கிருஷ்ணர் தான் தேவகி பெற்ற 8வது குழந்தை என்பது கம்சனுக்கு தெரிய வந்தது. இதையடுத்து கம்சன் தனது வீரர்களை அனுப்பி கிருஷ்ணரை கொல்ல முயன்றான். அந்த அசுரர்கள் அனைவரும் கிருஷ்ணர் வதம் செய்தார். இளம் வயதிலேயே பிருந்தாவனத்தில் இருந்த பெண்களின் மனதில் கிருஷ்ணர் இடம் பிடித்து விட்டார். கம்சன் கிருஷ்ணரை கொல்ல அரக்கர்களின் ராணியான பூடனை அனுப்பி வைத்தான். அவள் விஷம் கலந்த தாய்ப்பாலை கொடுத்து பகவான் கிருஷ்ணரை கொல்ல திட்டமிட்டாள். பூதனா அழகான கன்னிகையாக மாறு வேடமிட்டு கிருஷ்ணரிடம் சென்றாள். அவள் கிருஷ்ணனின் வீட்டை அடைந்து கிருஷ்ணனுக்கு விஷம் கலந்த பாலை கொடுத்தாள்.
அவள் குழந்தை கிருஷ்ணனை கொல்ல நினைத்தாலும் அவன் அவளது மார்பிலிருந்து உயிரை உறிஞ்சி அவளை கொன்றான். ஒரு நாள் கிருஷ்ணர் தனது நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்த பொழுது ஒரு பெரிய காளை பிருந்தாவனத்திற்குள் நுழைந்து கிருஷ்ணரை தாக்கத் தொடங்கியது. மக்கள் பதற்றத்துடன் ஓடி ஒரு சலசலப்பை உருவாக்கினார்கள். அப்பொழுது கிருஷ்ணர் காளையை பார்த்து அதை எதிர்கொண்டார். காளை அரிஷ்டாசுரன் என்ற அரக்கன் என்பதை கிருஷ்ணர் உணர்ந்தார். அவனை கொல்ல தன் மாமா கம்சன் அனுப்பினான் என்பதையும் தெரிந்து கொண்டார். அவர் அரிஷ்டாசுரனை ஒரு சண்டைக்கு சவால் விடுத்தார். கடுமையான போருக்கு பிறகு அவனை கொன்றார். ஆன்மா காளையின் உடலை விட்டு வெளியேறி கிருஷ்ணரை வணங்கி தான் தனது குருவான பிரகஸ்பதிக்கு கீழ்ப்படிந்து மதிக்காததால் அரக்கனாக மாறும்படி சபிக்கப்பட்டதை கூறியது. அதற்கு பின்பு ஒரு மாபெரும் கருப்பு பாம்பு காளியா பிருந்தாவனத்திற்குள் நுழைந்து யமுனை நதியில் தன் குடும்பத்துடன் வாழத் தொடங்கியது. காளியா மெதுவாக நதிநீரை அதன் விஷத்தால் விஷமாக்கியது. கிராம மக்களின் வாழ்க்கையை பாதிக்கப்பட்டது. கருப்பு பாம்பை அகற்ற மக்கள் எல்லாம் முயற்சியும் செய்தார்கள். கிருஷ்ணர் தனது மக்கள் துன்பத்தை காண முடியாமல் காளியுடன் போரிட முடிவு செய்தார். கிருஷ்ணர் முழு கிராமத்தின் எடையையும் சேகரித்து காளியாவின் தலையில் குதித்து அதன் மீது நடனமாடி அப்பாம்பை அடிக்கத் தொடங்கினார். காளியா இரத்த வாந்தி எடுக்க ஆரம்பித்து அனைத்து வலிமையையும் இழந்தது. காளியா மரணத்தை நெருங்கும் பொழுது அவனுடைய மனைவிகள் தோன்றி கிருஷ்ணரிடம் கருணை கேட்டனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாம்புக்கு கருணை காட்டினார். காளியா பகவான் கிருஷ்ணரின் மகத்துவத்தையும் வலிமையையும் உணர்ந்து நதியை விட்டு வெளியேறுவதாக உறுதியளித்தது. பாம்பு நதியையும் பிருந்தாவனத்தையும் என்றென்றும் விட்டு செல்கிறது. மக்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் வெற்றியில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். முன்பே சொன்னது போல கிருஷ்ணரின் பிறப்பை அறிந்ததும் கம்சன் கிருஷ்ணரை கொல்ல அசுரர்களை அனுப்பினான். ஆனால் கிருஷ்ணர் அவர்கள் அனைவரையும் தோற்கடித்தார். இறுதியில் பிரம்மாண்டமான மல்யுத்த வீரனான சானுராவின் உதவியுடன் கிருஷ்ணரை கொல்ல கம்சன் ஒரு தந்திரமான திட்டத்தை செய்தான். இறுதியில் கிருஷ்ணர் சானுராவை அடித்து கம்சனை எதிர்கொண்டு அவனது தலைமுடியை பிடித்து கீழே இழுத்தார். இது கம்சனின் பிடியை இழுத்து பின்னோக்கி விழ செய்தது. இறுதியில் கிருஷ்ணரை தனது வாளால் கம்சனின் தலையை துண்டிக்க வழிவகுத்தது. இது கிருஷ்ணரால் கம்சனின் கொடுங்கோல் ஆட்சி முடிவுக்கு வந்தது. மதுரா மக்கள் அனைவரும் அடக்குமுறை ஆட்சியிலிருந்து விடுபட்டனர். இளம் வயதிலேயே பிருந்தாவனத்தில் இருந்த பெண்கள் மனதில் கிருஷ்ணர் இடம் பிடித்தார். இவர்களுள் ஒருவரான ராதையுடன் தெய்வீக காதலும் புரிந்தார். பிறகு மதுரா சென்று தன் தாத்தாவான உக்ரசேனரிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்தார். தனது அத்தை மகன்களான பாண்டவர்களுடன், குறிப்பாக அர்ஜுனனுடன் நட்பு கொண்டார். பின்னர் துவாரகைக்கு மதுரா மக்களுடன் குடிபெயர்ந்தார். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த குருஷேத்திர போரில் கௌரவர்களிடம் தனது சேனையை கொடுத்துவிட்டு அர்ஜுனனின் தேரோட்டியாக பணிபுரிந்தார். இந்த போர் தொடங்கும் முன்னர் இவர் அர்ஜுனனிடம் மேற்கொண்ட உரையாடலே பகவத்கீதை. தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடவும் இருந்து நமக்கு நல்வழியை காட்டுவார். நன்றி, வணக்கம்.